உம்மை நன்றி செலுத்துகிற ராஜா, உம்மை நன்றியோட ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியானவரே, கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இந்த குடும்ப ஜெபத்தை உங்களுடைய பாதத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா.
ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
சபையுடைய விசுவாசியா இருக்க உஷா ஜோசப் குடும்பத்துல கடந்து வந்து இந்த ஜெபத்தை ஆரம்பிக்க கர்த்தர் இந்த குடும்ப ஜெபத்தை கர்த்தர் தாமே அறுபது நூறு ஆயிரம் ஆசீர்வதிக்கணும்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
தேவ நாமம் ஒன்று மகிமைப்படணும்.
ஆமென்.
இந்த குடும்பத்துல இருக்கிற அனைவரையும் உடைய பாதத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபம் முடிந்து போகும்போது ஒரு பெரிய மிராக்கல் இவங்க குடும்பங்களை செய்ய தேவன் உதவி செய்யும்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
வந்திருக்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சகாயம் செய்யும்.
ஆமென். ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
எங்களோட ஊழியத்துல கடந்து வந்த அநேக சகோதரிகளையும் உங்களுடைய பாதத்துல அர்ப்பணிக்கிறேன்.
அர்ப்பணிக்கிறோம்.
ஆவியான பொறுப்பேற்றுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. என்ன சந்தோஷமா இருக்கீங்களா?
ஹல்லேலூயா.
சந்தோஷமா இருக்கவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹல்லேலூயா.
சந்தோஷம் எங்க இருக்கணும்? மனசுல. அடுத்தது
கையில.
கையில என்ன எப்படி இருக்கணும் சந்தோஷம்? எப்படி பாருங்க.
ஹல்லேலூயா.
ஃபர்ஸ்ட் முகத்துல தெரியும். முகத்துல தெரியணும்னா எங்க இருந்து வரணும் சந்தோஷம்?
உள்ளத்துல.
உங்க இருதயத்துல சந்தோஷம் இருந்தா உங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் இவங்க எதையும் தாங்குற இதயம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இல்லைன்னா இது எதையும் தாங்காத இருதயம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு ஆண்டவர் நம்ம இருதயத்தை புதுப்பிக்கணும்.
ஆமென்.
இன்றைக்கு ஆண்டவர் நம்ம இருதயத்துல இருக்கிற பாரத்தெல்லாம் எடுத்து போடணும். நம்ம சொல்லுவோம், என் இருதயத்துல இவ்வளவு பாரம் இருக்கு, எப்படி என் முகம் சிரிப்பா இருக்கும்?
ஹல்லேலூயா.
நான் படுற கஷ்டம் யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தெரியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில காரியத்தை நம்ம விடணும், சில காரியத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்ப கர்த்தருடைய வசனம் சொல்றது, நீங்க என்ன தேடி வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன். ஆனா அதற்கு முன்னாடி என் மேல விசுவாசம் வேணும்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, என்ன விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கூடும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிறவங்களுக்கு இந்த இவ்வளவு ஒரு பிரச்சனை எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா.
அதெல்லாம் லேசான காரியம் ஆண்டவருக்கு முன்பாக.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. நமக்கு தான் பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. வச்சுட்டு நீ என்ன பண்ண? அடுத்து தூங்கு.
கலங்கி தவிக்காதே.
அப்படியா? ஆண்டவருடைய பாதத்துல கஷ்டத்தை நீ வச்சுட்டு நான் ஜெபம் பண்ணு, கலங்கியே தவிக்காத.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீதிமான் நீதிமான் ஒருபோதும் கையாட தள்ளாட விட மாட்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம நீதிமானா இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பாரத்தை எல்லாம் யார் மேல வச்சிடணும்?
ஹல்லேலூயா. கர்த்தர்.
கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய வசனம் இவ்விதமா சொல்கிறது, நீங்க என்ன விசுவாசத்தோட வந்தீங்களோ அந்த விசுவாசம் பெருக செய்யும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
இன்னைக்கு ஜெபிக்கிறவங்களுக்கு எல்லாம் விசுவாசம் இருக்கா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
இன்னைக்கு கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இந்த ஜெபத்தை, குடும்ப ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக எங்களை இங்க கொண்டு வந்திருக்காரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இந்த பிரேயரை முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய மிராக்களை செய்தாருன்னு நீங்க சொல்றதை கேட்கும் போது எங்களுக்கு சந்தோஷம். அல்லேலூயா.
Hallelujah.
நேற்று வேலையில என்ன பண்ணோம்? நிறைய இடங்களுக்கு நாங்க கடந்து போனோம். கர்த்தர் மிராக்கள் செய்தாரா?
Amen.
எவ்வளவு மிராக்கள்!
Hallelujah.
அல்லேலூயா. நினைக்க முடியாத அளவுக்கு பக்கத்துல சாட்சி இருக்கு. நினைக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் ஒரு பெரிய பெரிய மிராக்களை நம்ம வாழ்க்கையில செய்திருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா. அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யற அன்பு தகப்பன் இன்னைக்கு இந்த வீட்டு ஜெபத்துல உஷா ஜோசப் அவங்க வீட்டுக்குள்ள ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு பெரிய மிராக்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
Amen. Hallelujah.
செய்ய வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஒரு வசனத்தை எடுத்து நான் வாசிக்க போறேன். எல்லார் கையில பைபிள் வச்சிருக்கீங்களா?
சொல்லுங்க.
ஆமென். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் இருநூத்தி எழுபத்தி மூணாம் பக்கம், புதிய ஏற்பாடு லாஸ்ட்ல வரும். இருநூத்தி எழுபத்தி மூணாம் பக்கத்துல நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாயிருங்கள்,
சந்தோஷம்
சந்தோஷமாயிருங்கள்.
சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும்
மறுபடியும் சொல்லுகிறேன்.
சொல்கிறேன்.
சொல்லுகிறேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருக்கணுமா? அடுத்து சொல்றாரு, சந்தோஷமா இருங்க என்று மறுபடியும் சொல்கிறேன். அதாங்க நம்மளால முடியாது. எல்லாருக்கும் இங்க பாருங்க, என்ன பாருங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். கர்த்தருக்குள் எப்படி இருக்கணுமா?
சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்க வேண்டும். போராட்டம் வரும்போது, வேதனை வரும்போது, துக்கம் வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்க வேண்டும்.
சந்தோஷமா இருக்கணும்.
அதுக்கு அடுத்த வசனம் சொல்கிறது, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக.
சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும்.
சமீபமா இருக்கும்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
மத்தியில அருமையான பிரதரை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் அவர் முகத்துல தெரியவே தெரியாது. அவருக்கு தான் போராட்டமே, எதுக்கு டவுட்டா இருக்கு. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னு கேட்டா அதான் சொல்றது, எதையும் தாங்க எதையும் நான் கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, எது வந்தாலும் வழியில வந்து பாத்துக்கலாம். ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்படின்னு அந்த முகத்தை பார்க்கும்போது இவருக்கு துக்கமான யாரும் நம்பவே மாட்டாங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த சாந்த குணம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, எல்லா மனுஷனுக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமா இருக்கிறார். சமீபம்னா என்ன அர்த்தம்?
பக்கத்துல.
பக்கத்துல இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்களுடைய சாந்த குணம் எப்படி இருக்கணுமா? அப்படியே உங்களை பார்த்த உடனே எப்படின்னா சந்தோஷமா காணப்பட வேண்டும். காணாததை நீ கண்டதை போல தேவனை விசுவாசிக்க வேண்டும். காணாத காரியத்துல தேவன் நடத்தி கொடுப்பார் என்ற விசுவாசம் வேண்டும். காணாத செய்கைகள் எல்லாம் என்ன பாருங்க, எல்லாம் என்ன பண்ணணும்? தேவனை துதிச்சுக்கிட்டு இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீ விசுவாசிக்க வாங்கி அங்கேட்டு நீ விசுவாசிக்கும் போது கர்த்தருடைய மகிமையை நீ காண்பாய். ஹல்லேலூயா.
விசுவாசம் பெருகணும். நீங்க வா- வேதத்தை மட்டும் தான் பார்க்கணும், யாரையும் பார்க்கக்கூடாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க, ஏன் பயப்படுறீங்க? நீங்களே ரொம்ப நல்லவங்களா இல்லையா? கெட்டவங்களா? வசனம் பிடிக்குமா பிடிக்காதா? ஆஹ் அப்ப என்ன பண்ண, எனக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீ ஏன்னா வேற பார்த்து நிக்கிற, நான் சொல்ற வார்த்தைக்கு பார்த்துட்டு இருக்கணும். பார்த்து அதுக்கு பதில் ஆன்சர் கொடுக்கணும். சும்மா என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய மகிமை இந்த நாள்ல காணும்படி தேவன் ஒரு பெரிய மிராக்களை நம்ம வாழ்க்கையில செய்வார்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா. அப்ப பாருங்க.